ஓம் ஓம்மூர்த்தி முத்தாரமனே போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாழ்க்குமார் முத்தாரமன் பேசுகிறேன் இந்த பதிவுல வந்து ஒரு ஜாதகர் வந்து விருச்சக ராசி மற்றும் இந்த ஜாதகர் வந்து தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய உறவுகளோடு இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் வாழ்க்கை ஜெயிக்காது சொன்ன உடனே நம்ம சொல்லுன்னு கோபம் வரும் என்னது எங்கள் அம்மா அப்பாவோட இருந்தாச்சுன்னா என் வாழ்க்கை ஜெயிக்காதா யார் சொன்னா அப்படின்னு சொல்லி அனுபவம் இல்லாத அன்பர்களுக்கு வந்து சில கோபங்கள் ஏற்படும் அது நியாயமான கோபம் தான் காலங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து அது புரியும் நம்ம சொல்றதெல்லாம் வந்து அவ்வளவு சாமானியம் அவங்களுக்கு வந்து புரியாது இருந்தாலும் அனுபவத்தில் உணர்ந்த விஷயத்தை உங்களுக்கு உங்கள்ட்ட வந்து நான் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை சரிங்களா சரி விருச்சக ராசி விருட்சகளை வந்து ஒரு ஜாதகர் பெருங்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த ஜாதகர் வந்து தாய் ஏன் இருக்கக்கூடாது நல்லா கணக்கு பண்ணி பாருங்க இந்த ஜாதகர் வந்து தனிச்ச நாள்ல இருந்தே கணக்கு பண்ணி பாருங்க குடும்பத்தில் வந்து சாப்பாடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல தட்டுப்பாடு இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சக ராசிக்கு வந்து தாய் தாப்பன் என்று சொல்லக்கூடிய உறவுக்கு வந்து நீங்கள் மகனாக நீங்கள் பிறக்கிறீங்க அது விருச்சகமோ விருச்சக ராசியிலையோ லக்கணத்திலையோ உங்கள் ஜாதகம் வந்து இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசி தந்தை ராசி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டமாகவும் பத்தாம் இடம் கர்மமாக வேலை செய்யும் பத்தாம் இடம் கர்மம்னா என்னப்பா தொழில் நல்லா தானே இருக்கும் ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னாச்சுனாலே அங்கே தொழில் நஷ்டங்கள் ஏற்படும் சரி தந்தைக்கு இப்படி தாய்க்கு தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்து விருச்சக அந்த மேச ராசி வந்து மூணாவது ராசி மாரகமாக செயல்படும் அந்த விருச்சக ராசி வந்து பத்தாம் படம் என்று சொல்லக்கூடிய கர்மமாக வேலை செய்யும் அப்போ இந்த ஜாதகர் வந்து வயிற்றுல தணிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன இந்த தந்தை பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவார் தாத்தா தாத்தா ஊற விட்டு வெளியேறி இவங்க வேற எங்கேயார் பக்கம் இருக்கலாம்னு இருப்பார் தாத்தா என்று சொல்லக்கூடிய உறவு அதோட கட்டாகும் தொழில் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அந்த தொழில் அதோட கட்டாகும் தாயின் அரவணைப்பில் இந்த பையன் வளரும் போது இந்த மகன் மகன் மகள் வளரும் போது என்னாகும்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும் இதெல்லாம் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள் விச்சக ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி எட்டாவது ராசி பிரச்சனை அஷ்டமி திதியில் கிருஷ்ணன் பிறந்தார்ல எட்டாவது திதி தான் திதி அந்த திதியில் கிருஷ்ணன் பிறந்து என்ன பண்ணாரு மகாபாரத போர் என்று தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக மகாபாரத போர் உருவாக்கினார்ல அது மாதிரி உங்க ராசி வந்து எட்டாவது ராசி எங்க ஏன்னா எட்டு கணக்கு பண்ணி பாருங்க எட்டு நீங்கள் எப்படி போட்டாலும் சரி சரிங்களா ஒரு ஏற்றம் ஒரு இரக்கம் ஒரு ஏற்றம் ஒரு இரக்கம் இப்படித்தான் வருமே தவிர நேரடியாக ஏற்றி ஏறிய போகாது அப்போ வாழ்க்கையில் நீங்க குடும்பத்துல நீங்க வந்து மூத்த பையனாவோ இளைய பையனாவோ குடும்பத்தில் வந்து மகனாவோ மகளாவோ நீங்கள் தனித்து உள்ளே வந்த உடனே உங்கள் குடும்பத்தில் வந்து அப்படியே குடும்பம் ஒரு ஆட்டம் ஆடும் தொழில் அப்பா பெரிய தொழிலை டக்கராக இருப்பார் அப்படியே தொழில் சரிவை நோக்கி நகரும் அம்மாவுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அடிக்கடி கர்மக்காரியங்களை சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும் நீங்கள் சொல்கிற மேலே கர்மக்காரிகள் எதுவுமே நாங்கள் சந்திக்கிற சாமி நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லி அப்படின்னாச்சுன்னா சோத்துக்கு போகிற சூழ்நிலை உருவாகும் குடும்பத்துக்குள்ள சாப்பாட்டுக்கே பஞ்சமாக இருக்கும் பத்து வருஷம் மழை பையன் போச்சுன்னா எப்படி ஒரு ஊரில் பஞ்சம் வருதோ அது மாதிரி சாப்பாட்டுக்கே குடும்பத்தில் பஞ்சம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும் வாழ்க்கையில் வந்து நிம்மதியே இருக்காது இந்த பையன் பிறந்த கிடந்தாப்பா எனக்கு வாழ்க்கையில் வந்து சாப்பாட்டுக்கே தாளம் போட்டோம் எல்லா கஷ்டமும் என் தான் சொல்கிற அளவுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் ஏன்னா உங்கள் ராசி எட்டாவது ராசி நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் குறிக்கிற ராசி எப்போ இந்த ஜாதகருக்கு வந்து ஜாதகர் வந்து பூமியில் ஜனனம் ஆகுறாரோ அப்போவே அந்த குடும்பத்துல கஷ்டம் ஆரம்பிச்சுட்டு நடத்தும் அப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம் அப்போ எங்கள் ராசி பாவப்பட்ட ராசியா கண்டிப்பா அது எந்த மாற்றம் கிடையாது ஏன்னா உறவுகளால் நண்பர்களால் சரிங்களா கடவுள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளால் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட ராசி உங்கள் ராசியின் தன்மை என்ன சாக்கடை யார் விரும்ப மாட்டாங்க உங்கள் ராசியின் தன்மை என்ன கழிவறை குறிக்கிறக்குண்டான ராசி பிணவரை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி பூமிக்கு அடியில் இருக்கிற ராசி தான் மிச்ச ராசிக்காரங்கிட்ட வந்து இறைவன் வந்து நெருங்கி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா யாருமே சொல்லாத விஷயத்தையும் சொல்லுவாங்க ஏன்னா பூமிக்கு அடியில் தாங்க உங்களுக்கு வந்து தங்கம் வைரம் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் புதஞ்சு இருக்குது அந்த ராசி தான் பிரச்சனைக்கு ராசி இதை நீங்கள் எப்படி பயன்படுத்துனீங்களோ எப்படி செய்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்கள் ராசி ஆகும் அப்போ தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய உறவுக்கு நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஏன் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கருத்து பிரிஞ்சு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க உங்களுடைய ராசி உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானம் அதிபதி யாருன்னு கேட்டால் சனி பார்க்குவான் இங்கே செவ்வாய் சனி பிரச்சனை செட் ஆகாது செவ்வாய் வந்து வேகமா போடுத்து வேகமாக போற கிரகம் சனி மந்தமாக போற கிரகம் இரண்டையும் ஒரே மாற்றம் என்ன ஆகும் ஒரு மாடு வேகமாக போகும் ஒரு மாடு நொண்டி மாடு மெதுவா போகும் வண்டி கூட சாமி உங்க வாழ்க்கையும் அப்ப இந்த இடத்துல வந்து அந்த நாலாம் அதிபதி சனி பகவான் யோகமான குருவோட சேர்ந்து அப்படி இப்படி நல்ல நல்லதனமா இருந்தார் சின்ன தாயின் ஆரோக்கியத்துல வந்து உங்களுக்கு குறை இருக்காது ஆனால் அந்த தாய் ஸ்தானத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய

உங்கள் ஸ்தானம் உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் படம் என்று சொல்லக்கூடிய கடகராசி அப்பா ஸ்தானமாக வருவது வருது அப்பா என்று சொல்லக்கூடிய உறவு வருது பார்த்தீங்களா காரக உறவு அது கர்மமாக இருக்குது காலதி கணக்கூடிய பத்தாம் சாரி உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் படம் சிம்ம ராசி சூரியனை உங்களுக்கு கர்மாதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்பா ஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானே வந்து உங்களுக்கு பாதகாதிபதி அம்மா ஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கிரகம் வந்து ஒரு ஸ்தானத்துக்கு யோகமா இருந்தாலும் ஒரு ஸ்தானத்துக்கு மாரகமா வந்துடுறாரு அங்கே சொல்லி சோழி முடிஞ்சு போச்சு இங்கே அப்பா ஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் இடமே வந்து உங்களுக்கு வந்து பாதகமாக வேலை செய்யுது சரி அப்பா ஸ்தானம் பாதகமாக பாதகமா வேலை செய்யுது அப்ப சூரியன் ஒருத்தர் இருப்பார் அவர் எங்க அப்படின்னாச்சுன்னா அவரே கர்மாதிபதி ஒன்பது பத்து குடையவர் அப்போ காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா கடகராசி தாய்மே குறிக்கிற ராசி அதுவும் உங்களுக்கு பாதகமா மாறுகிறது அப்போ எந்த சுத்து சுத்தி வந்தாலும் இந்த உறவோடு நீங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும் இதில் வந்து யோகமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரும் அம்மா அப்பாவோட அப்படி ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருப்பாங்க படிக்கிற வயசுன்னு வரும்போது பண்ணாலும் ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து போட்டுருவாங்க போனாங்க இவன் பண்ணுற குறும்பு தாங்க முடியல ஒரே சேட்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க ஊரில் போனா சண்டை அங்கே அங்கே போனா அவன் அடித்தேன் இங்கே போனால் இவன் அடித்தேன் அப்படின்னு அவன் மண்டையை உடைச்சேன் இவன் மண்டையை உடைச்சேன் சரி உடச்சி போட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க ஊரில் உள்ள பூதாக வந்து வந்து உங்கள் அம்மா அப்பாவை திட்டுவாங்க என்ன பிள்ளை பற்றி வளர்த்துக்கா காப்பாரு இப்படித்தான் பிள்ளை பத்து வளர்ப்பியா அங்கே பாரு என் பையன் மண்டை உடைச்சி போட்டிருக்காங்க அங்கே பாரு என் பையன் காலம் முடிச்சுட்டான் என் பையன் கண்ணை வந்துட்டான் இப்படி பிரச்சனை கொண்டு வந்து கொண்டு வந்து எல்லாரும் சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கண்ணா இந்த உங்கள் மேலே ஒரு எரிச்சல் வந்து இவன் இங்கே வச்சா சரி வராதல தூக்கி அப்படியே அல்லாக்கா தூக்கி கொண்டு போய் படிக்கிற ஏஜில் ஒன்றாவதுலேருந்து படிக்கிற ஏஜில் கொண்டு போய் ஒரு ஹாஸ்டலில் கொண்டு தீக்கி போட்டுருவாங்க ஜாதகம் யோகமாக இருக்கிறவங்களுக்கு யோகமாக இல்லாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கண்ணா இந்த உறவு வந்து வெளியே விடாமல் உள்ளே வச்சுருப்பாங்க அந்த குழந்தைய பிரிக்காம உள்ளே வச்சிருப்பாங்க இதனால என்ன ஏற்படும் கேட்டா தாயும் தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும் அப்பாவுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் பெரிய பெரிய புழப்பா போயிடும் கூலி வேலைக்கு நல்ல வலிக்கு தொழில் டாக்டர் கூலி வேலைக்கு வந்துருவாரு இதெல்லாம் காரணம் யார் ராசியில் நீங்க பிறந்த தன்மை சரி இதெல்லாம் ஓகே சரிங்களா இதெல்லாம் ஓகே என்னங்க இவ்வளவு தெளிவா சொல்லுங்க கேட்கலாம் எனக்கு விருச்சகராசி விரிச்சியும் ஏன் வாழ்க்கை வரலாறு நான் பேசிட்டு இருக்கிறேன் சரிங்களா என்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன நடந்துச்சோ அதை வந்து ராசியின் தன்மை வச்சு நான் எப்படின்னு புரிஞ்சு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்போ இது எல்லாருக்கும் பொருந்தும்ல ஏன்னா என்னுடைய அனுபவம் தானே என்னுடைய அனுபவம் என் தாய் முத்தாலவன் அந்த அனுபவத்தையும் கரெக்டாக நியாபகம் வச்சு கொடுத்துட்டுருக்கா பாருங்கள் நான் அதை வாழ்த்து நன்றி சொல்லணும் சரி அப்போது இந்த அமைப்புப்படி ஏன் தாய் கூட இருக்கும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை சுகஸ்தானமே மாரகஸ்தானமாக வேலை செய்யுது அப்பா ஸ்தானமே வந்து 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 பாகிஸ்தானமே பாதகமாக இந்த இரண்டுமே உங்களுக்கு பாதகமும் மாரகமும் கலந்து இருக்கிறதுனால அவங்க கூட நீங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கும் ஆயுள் தொந்தரவு கொடுக்கும் உங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை அப்ப நம்ம என்ன செய்யலாம் நீங்க வந்து படிப்புக்காக முதல்ல பிரிஞ்சு வெளிப்பக்கம் போறீங்க ஓகே கல்யாணம் ஒன்று முடித்தாச்சு குடும்பம் ஒன்று அமைச்சாச்சு குட் குடும்பமாக தான் நாங்கள் இருப்போம் நாங்கள்லாம் ஒரே தட்டு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தட்டு இருக்கும் தட்டில் சாப்பிட ஆள் இருக்காது அப்போ என்ன பண்ணணும் அம்மா அப்பாவை ஊரில் விட்டு நீங்கள் வந்து அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாட்டுக்கு உண்டான விஷயங்கள் துணிமணி என்ன என்ன நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுங்களோ அதை விலகி இருந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க அதுவே உங்கள் பாக்கியஸ்தானம் சிறப்பாக செயல்படும் மாராஷ்தானம் செயல்படாது தாயும் தந்தையும் இங்கே கூடவே இருக்கும்போது என்ன திடீர்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவனே வந்து பாதகத்தை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவான் என்ன பாதகம் செய்வான் பாதகம்னா என்ன ஒன்பதாம் இடம் அப்பா சார்ந்த உயிர் மாணகம்னா என்ன அம்மா அம் மாணகம்னா என்ன அம்மா ஸ்தான் அம்மா ஸ்தானத்துக்கு அதிபதியாக சரி பகவானே வேண்டிய அம்மாவுக்கு மாரகத்தை ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவான் அப்போ நம்ம என்ன செய்யணும் தாய் தந்தையும் வேணும் அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும் அவங்க இல்லாமல் இந்த ஜாதகர் கிடையாது அப்போ இருவருமே வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் அவங்களை விட்டு விலகி இருந்து நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு எட்டாம் இடத்த அதிபதி உங்கள் உங்கள் ராசி எட்டாம் அதிபதி தானே கடலை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா தனிமையாக இருந்து உங்கள் தாய் தந்தையை நீங்கள் கவனிக்கலாம் தாய் தந்தை கொடுக்கக்கூடிய சாப் சாப்பாடு விஷயத்துலேருந்து என்ன வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம் எல்லாமே சிறப்பு சரி இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம் எங்கள் அப்பா அம்மா வந்து பெரிய பணக்காரராக இருக்கிறாங்க எங்களை எனக்குன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா இருவருமே சேர்ந்து ஒரு பெரிய வீடு கட்டி தர்றாங்க நான் அந்த வீட்டில் இருக்கலாமா கண்டிப்பாக அவங்களால் இருக்க முடியாது அவங்க வந்து ஒரு ஐம்பது ரூபா போட்டு வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க பிரம்மாண்டமாக இருக்கும் என் பையன் இங்கே தானே இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வீடு கட்டி முடித்தவொடனே உங்களுக்கு வெளிநாட்டு வச்சுருந்தா விளையாட்டு விட்டு தாயோடு விட்டு பிரிஞ்சு போயிடுவீங்க அந்த பூர்வீக சொத்துல உங்களால் உட்கார முடியாது அப்பா அம்மா சம்பாதிச்சு கட்டின வீட்டில் உங்களால் உட்கார முடியாது சரி உட்காரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாச்சுன்னா காலங்கள் எப்படி நான் எப்படி அதை நகட்டி கொண்டு போவோம் அப்படின்னு தெரியவாக சொல்லிடுறேன் நீங்கள் வந்து அம்மா அப்பா கட்டி கொடுத்த ஒரு வீடு இருக்குது அந்த வீட்டில் தான் நாங்கள் குடியிருக்கணும் நாங்கள் வேறு போக மாட்டோம் எங்கள் அம்மா எங்களுக்காக எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஆசையாக பார்த்து பார்த்து கட்டினாங்க எங்கள் அப்பா அம்மாவோட உழைப்பு தான் அதில் இருக்குது இவ்வளவோ கஷ்டப்பட்டு கட்டினாங்க பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக கட்டினாங்க இதில் தான் நான் வாழ்ந்தே ஆவன்னு சொல்லி நீங்கள் உள்ளே போய் வந்து ஒரு காலக்கட்டத்தில் போய் உட்காந்து நீங்கள் அங்கே உட்காரும்பொழுது அங்கே தாய் எழுச்சலக்கூடிய உறவும் தந்தை எழுச்சலக்கூடிய உறவும் உங்களை விட்டு பிரிஞ்சு கடவுள் கடவுளிடம் பேசி ஏறும்மா சத்தியமான உண்மை இது ஏன் நான் இவ்வளோ ஆழமாக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய உறவு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அந்த உறவை விட்டு நீங்க பிரிஞ்சு இருந்தால்தான் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அவங்க இன்னும் எழுபது வயசுல எழுபது வயசாச்சு இன்னொரு பத்து வருஷம் இருப்பாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்காக நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடாது ஏன்னா உங்கள் ராசியை காலதெய்வனு கெட்டாத ராசி தியாகத்துக்கு உண்டான ராசி தானே பண்ணுங்க இதனு சேர்த்து பண்ணுங்க எந்த எந்த உறவுக்கும் தியாகம் பண்ணுறீங்கள இதையும் சேர்த்து பண்ணுங்கள் அப்படி பண்ணும்போது உங்கள் ராசி லக்கணப்படி உங்களுடைய ஜாதகப்படி தாய் தந்தை என்று சொல்லக்கூடிய உறவுக்கு வந்து ஆயுள் அதிகம் நீங்கள் தாய் தந்தரை நெருங்க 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 அவங்களுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அது எந்த மாற்றம் கிடையாது அப்படி நீங்கள் ஒன்றும் சொல்லலாம் நாங்கள் வந்து கோயிலில் பூஜை போடுறோம் சாமி கும்பிட்றோம் அதெல்லாம் இப்போ நாங்களாம் வந்து இப்போ சாமி கும்பிட்றோம் அப்படி இப்படி என்ன வேணாலும் சொல்லி பாருங்கள் வாய்ப்பே இல்லை அதுக்கு உதாரணத்தை சொல்லி அந்த வீடியோ முடிக்கிறேன் இதே ஜாதகத்தை கற்றுக்கிறதுக்கு முன்னால் ஆரம்ப மணி நிலையில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னுடைய ஜாதகப்படி எனக்கு வந்து புதி செவ்வாதை வந்து ஒன்பதாம் வருஷத்துக்கு செவ்வாதை ஆரம்பிக்க போகுது அப்பாவுக்கு ஆயுள் கண்டமா கண்டமாக தெரிஞ்சுக்குமா ஏமா நீங்கள் எல்லோரும் பூர்வீகத்தை விட்டு ஊருக்கு போயிடுங்க இங்கே இருக்க வேண்டாம் என்கிட்ட நெருங்கி வராதிங்க எங்கிட்ட நீங்கள் நெருங்கி வர வர உங்களுக்கு ஆயுள் குறைபாடு வரும் சொன்னால் கேளுங்கன்னு சொல்லி நான் எவ்வளவோ என் குடும்பத்தில் எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட மட்டும் அந்த விஷயத்தை சொல்லலை அப்பாட்ட போய் நம்ம வந்து எப்பா நீங்கள் வராதுங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் தொந்தரணும்னு சொல்ல முடியாது அப்போ நம்ம பையன் வந்து நம்ம பார்த்து சங்கடப்பட்டு சொல்றாங்க அவங்க சொல்லுவாங்க அப்பாட்ட சொல்ல அம்மா கிட்ட சகோதரர் ஊர்வலர் எல்லாருமே சொன்னேன் அழுகும் கூட பேசி பார்த்தேன் எல்லாரும் வேண்டாம்னு சொன்னா கேளுங்க ஊருக்கு போய் ஊர்ல இருங்க இங்கே ஏன் பக்கத்துல வர வேண்டாம் அந்த செவ்வாய் முடியிற வர ஏன்னா செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதியாகி அவன் வந்து பாதக சந்திரம் செவ்வாய் நீசன் சம்பந்தப்பட்ட வக்கரம் சம்பந்தப்படாமல் இப்போ இப்படி அந்த பரிவர்த்தனை சம்பந்தமாக சொல்ற விளக்கத்தை சொல்கிறேன் என் ஜாதகத்தை விளக்கத்தை சொல்லியும் அவங்க வந்து கேட்கல ஏட்டா நீ நல்லா சாமிக்கு முடிதா எவ்வளோ எவ்வளோ மா சாமிக்கு மட்டும் மாலை போட்டுக்கிறதா இருந்து என்னமோ பண்ணுற சாமி வந்து உனக்கு நம்ம அப்பாவை காப்பாற்றும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க ஆனால் காப்பாத்திச்சு ஒரு காலகட்டத்தில் இதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இல்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால திடீர்னு உடம்பு செல்லாமல் வரும்போது நான் மாலை போட்டிருக்கேன் அந்த நேரத்தில் வந்து இறைவனை போய் கெட்டியாக அப்படி சண்டை போட்டு முத்தார மாதிரி சண்டை போட்டு எங்கள் அப்பாவை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் அப்போ வந்து மாலை போட்டிருந்தேன் அந்த நேரத்தில் வந்து கையில வந்து காப்பு போட்டிருப்பேன் அந்த காப்பு கல்லட்டி அப்பா கையில கொடுத்து கையில போட்டு விட்டு ஊட்டு வாங்கிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன் அது ஒரு நேரம் ஆனால் மறுநேரம் ஏன்னா இறங்கியில் ஒரு நேரம் வாய்ப்பு கொடுக்கும் மறுநேரம் வந்து அவங்க சொல்லும் போது அந்த மேலே ஒன்றும் நடக்காதல தைரிய மாயிரு அதெல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க அவங்க என்ன நெருங்கி வர வர பார்த்திங்கன்னா செவ்வாயிசு ஆரம்பித்து நாற்பது நாள் ஆகலை எங்கள் அப்பாவுக்கு வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் இதுக்கு முன்னால் வந்து நம்ம இந்த மாதிரி சம்பவத்தை நம்ம சந்திக்கும் போது நம்ம வந்து அந்த நேரங்களில் வந்து இறைவனை வழிபாடு செஞ்சு நம்ம கிட்டே பிடிச்சிக்கிட்டோம் அது இறைவனை நம்மளுக்கு கொடுத்த ஆப்ஷன் சரி ஐட்டுனு அடுத்து வந்து அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய வேலை செய்யறதுக்கு வந்து எனக்கு யோசிக்க கூட டைம் கொடுக்கல திடீர்னு ஒரு ஆண்டு நடக்குன்னு ஒரு அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு ஒரு ஒரு செய்தி வருது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து ஜாதகத்தை புரட்டி பார்க்குறதுக்குள்ளோ அடுத்த நிமிஷம் வந்து இறந்துட்டாங்கன்னு வருது அப்போ என்ன செய்ய முடியும் இதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த நான் சொன்ன விஷயம் என்ன கேட்டேன்னா நீங்கள் போய் பூர்வீகத்தில் போய் இருங்க ஆயுள் கட்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் யாருமே கேட்கலை ஆனால் இன்றைக்கி எங்கள் அப்பா பூர்வீகத்தில் இருக்கிறாங்க சமாதியில் இருக்கிறாங்க எங்கள் அம்மா இங்க இதை நான் ஏன் இதை இப்ப ஆறாம சொல்ல வரேன்னாச்சுன்னா ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அவங்க கொடுத்து நிறையணும் அப்படிங்கிறது இல்லை கொடுத்து நிறையணும் அப்படிங்கிறதை தாண்டி அந்த உறவுகள் நம்ம கூட இருக்கணும் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கணும் ஆனா அந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு வந்து நம்ம காரணமா இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் அவ்வளவுதான் தான் இவ்வளவு ஆறாம சொல்றேன் இந்த மாதிரி அமைப்பு இருக்கு ஒரு விஜயகர் யார் பிறந்த விட்சியகர் ராசி சம்பந்தப்பட்டாலும் அதே அமைப்பு தான் லக்கணங்கள் கூட அதே அமைப்பு தான் லக்கணமும் ராசியும் உள்ளே உள்ள வந்துட்டினாலே நீங்க வந்து முடிஞ்ச அளவு தாய் தப்பனை விட்டு நீங்க விலகி எடுங்க விலகி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆயுள் அதிகம் சரி என்ன ரொம்ப பாசமா இருக்கிறாங்க வேற வழி இல்லை அப்பெல்லாம் போச்சால முடியலப்பா நான் என்ன பண்றது உங்களுக்கு தான் நான் விளக்கத்தை சொல்றேனே ஏதோ ஒரு காரணத்தை வச்சு தாய் தப்பனை சண்டைகளுக்கு விட்டு ஒதுக்கி விடுங்க சாப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயத்த அவங்க விட்டு நீங்க விலகி போங்க நீங்க விலகி போங்க அவங்க ஒதுங்கி போறேன் நீங்க விலகி போங்க போய் நீங்கள் ஒரு பக்கம் போய் இருந்து மறைமுகமாக அம்மா அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய அரிசி பருப்பு சம்மந்தப்பட்ட என்னென்ன கொடுக்கணுமோ உங்களை ஆசைப்படி மனசு மனசுப்படி என்ன வேணாலும் கொடுங்க அது வந்து உங்களுக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்கும் சரிங்களா அப்போ விருச்சக ராசி விச்சகத்தில் வந்து ஒரு ஜாதகர் பிறந்தனா அந்த ஜாதகர் வாழ்க்கையில் வந்து நீங்கள் இந்த விஷயத்துக்கு மறக்காமல் கடைபிடிச்சிட்டு வாங்க தாய் தந்தை உங்களுக்கு எந்த பொருள் கொடுத்தாலும் உங்களுக்கு நிற்காது அதை முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன் தாய் தந்தை கொடுக்குற பொருள் வந்து உங்களுக்கு வந்து நிற்காது அது பிரச்சனையும் கொடுக்கும் நீங்கள் அவங்க கொடுக்க இருக்கும்போது அவங்களுக்கும் பிரச்சனை கொடுக்கும் அது எந்த மாற்றம் கிடையாது ஏன்னா இந்த ஜாதகர் வந்து இந்த பூமியில் வந்து தனித்து இருந்து கால் சென்று இடமாக இருந்தாலும் தனிச்சு இருந்து வாங்கணும் ஒரு ஒரு படுக்கலுக்கு ஒரு பாய் வாங்கினா கூட நீங்கள் உங்கள் சம்பாத்தியம் தான் வாங்கணும் இதுதான் உங்கள் ஜாதக அமைப்பு நீங்கள் வந்து அந்த மாதிரி உறவுகள்ட்ட அம்மா அப்பா தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கள வாங்கினாலும் அது உங்களுக்கு நிற்காது வாங்கினாலும் அது தங்காது அதனால உங்கள் பிரச்சனை நீங்கள் இருந்தால் அவங்க பிரச்சனை அவங்க கூட இருந்தால் அவங்களுக்கும் பிரச்சனை உங்களுக்கும் பிரச்சனை அப்ப உங்களுக்கு வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போ மாறும் வாழ்க்கை எப்போ மாறும் அப்படிங்கிறதுனா நான் அந்த யூடியூப் சேனலுக்கு அப்படிங்கிறது இந்த சேனல் அப்படிங்கிறது ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னால் தான் இருக்கும் எப்போ வந்து எங்கள் அப்பா மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எனக்கு அரங்கேறதோ அதுக்கப்புறம் தான் நான் அந்த உலக லெவலில் நான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்தேன் அதுக்கு முன்னால் எனக்கு யாரும் தெரியாது ஒரு விச்சகராசி பிறந்தவங்க வந்து தாய் ஒரு பிரிஞ்சு இருந்தால் மட்டும் தான் வாழ்க்கை ஜெயிக்கும் அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாய் தந்தையின் மரணத்திற்கு அப்புறமே இந்த ஜாதகர் வாழ்க்கையில் உச்சத்தை அடைவார் அதுவரை இந்த உலகத்தில் வந்து படாத பாடுபட்டு தான் இவர் வாழ்க்கை நகட்ட முடியுமே தவிர மற்றபடி நீங்கள் லஜ்ஜிலியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது அப்போ தாய் தப்பனும் வேணும் லஜ்ஜிலான ஒரு லஜ்ஜியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் தனித்து இருந்து நீங்கள் வாழுங்கள் இதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பு அடியேன் உணர்ந்த விஷயம் என் தாய் முத்தாரம் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் நான் பட்ட பாடுகள் இருந்த வாழ்க்கை வரலாறு ஏன்னா எனக்கு விருச்சக ராசி விருச்சக லக்கணம் அதனால தான் இவர் தெளிவா உங்களுக்கு ஆழமங்களால் சொல்ல முடியுது சரிங்களா சரி அதனால இந்த வீடியோ எல்லாரும் முடிச்சுக்கிறேன் சரி எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் நல்ல பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்